ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் பத்து நாளுக்கு முன்னாடி, அதுக்கு பத்து பத்து நாளுக்கு முன்னாடி காமிச்சனே ஒரு செடி, கிழங்கு செடி, புளி செடி, கொக்கை செடி, மிளகா செடி, அதை காமிச்சு இப்போ பாருங்க எப்படி வந்துக்குன்னு. புளி செடி அப்பா சொன்னாங்க, இப்போ வச்சான் புளி செடி இது சாறு கொக்கை செடி இது சாறு உறிஞ்சிக்க சொன்னாங்க. அதான் இங்கேருந்து இப்போ மாட்டி வச்சேன் பாருங்க, அழகா இருக்குல்ல. அப்போ இங்கே பாருங்க, பட் இந்த கொக்கை செடி பாருங்க, அன்றைக்கி நான் காமிச்சேனே, அந்த அந்த அன்னைக்கு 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 காமிச்சேன் சின்னதாக இருந்துச்சு. இப்போ பாருங்க இவ்வளோ பெருசாகிக்கினேன். நீளுங்க, அந்த தண்டை காமிக்கிறேன் பாருங்க, ஒரு நீளமாக்கு பண்ணுங்க பாருங்க. இந்த வெடியே இப்படி இருக்கு பாருங்க. இப்போ மேலே மிளகா செடி பார்த்தீங்களா, இவ்வளோ அழகாக வந்துக்குன்னு, அழகாக வந்துருக்கு. இப்போ கிழங்கு செடி பார்ப்போமா? பாருங்க, செடி வந்துருக்கு. அப்படி வேரில் இதெல்லாம் வேறு. இதோ இதோ இங்கே இங்கே ஒரு செடி வருது பாருங்க, தெரியுதா? இதில் வேறு. ஏன் தமிழ் செடி பார்க்குறீங்களா? ம், தமிழ் செடி முளைச்சந்துருக்கு பார்த்தீங்க, சூப்பராக இருக்குல்ல. லைக் பண்ணிக்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். உங்கள் லைக்கு தான் எங்களுக்கு சந்தோஷம். ம் இன்னைக்கு மழை காலம், அதெல்லாம் நல்லா வந்திருக்கு பாருங்களா. இப்போ இந்த இலையை பாருங்க, ரொம்ப அழகாக இதா இல்லைங்க, நான் காமிக்கிறேன். இல்லைங்க, எவ்வளோ பெருசாக ஆச்சுன்னா இந்த மேலே கா காட்டுக்குள்ள நட்டு வைக்கிறேன்னு சொல்லிட்டா இல்லைங்க, இவ்வளோ பெருசாக இது. ஐயோ சாரி, இது இங்கே இருக்கா? இது இவ்வளோ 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 பெருசாச்சுன்னா இங்கே தொண்ணு போய் காட்டு நட்டு வச்சுடுவேன். இப்போ இந்த மெ மிளகுச்சி இங்கிட்ட மண் இந்த டப்பாக்குள்ள இதுக்கு இந்த இந்த கொட்டைக்குள்ள விட இங்கே இங்கே வந்தோடனே அப்போ நம்ம காற்றை நட்டுச்சலாம். இல்லை இங்கே இருக்கட்டும். இல்லை இந்த இந்த க கிழங்கு செடி, இந்த செடி இந்த செடி இங்கே இருந்துச்சா இவ்வளோ இவ்வளோ வந்தோடனே காற்று நட்டுச்சலாம். இது இது இவ்வளோ இல்லைங்க, இது இவ்வளோ. இந்த புளி செடிக்கா இது இவ்வளோ நம்ம வண்டை பண்ணோம். அப்போ இதே அந்த மாதிரி தான் இங்கே இவ்வளோ வண்டை போனோம் காற்று நட்டுச்சலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ முடிஞ்சு வீடு.